ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனபயம் ஆபத்து. பொதுவாக அளவு கடந்து ஒரு விஷயத்தை சிந்திக்கிறதும் கூட ஆபத்து தாங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் செய்யும் செயலில் ஏதாவது தவறு நடந்துருமோ, விபரீதமாக ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயம் கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க என்ன சொல்லிடுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க தப்பாக எடுத்துக்கக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாது, அவங்களுக்கு எதுவும் கஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்ற எண்ணமும் மற்றவங்களை பேஸ் பண்ணி அவங்களுடைய மனசில் யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். அது அவங்களுக்கு ஆபத்து தான். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டுருக்கீங்க, உங்கள் கையில் ஒரு பேக் இருக்குது, உங்களுடைய உடைமை அதில் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட வெயிட் ஒரு அஞ்சு கேஜியில் இருக்குது, ஓகேங்களா. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் கடை கடை நடந்துட்டு போகலாம், உங்களுடைய இலக்கை சீக்கிரமாக அடையலாம். ஆனால் உங்களுடைய மனபயம், அதாவது ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த வேலை தவறுதலாக முடிஞ்சிரும், அல்ல அந்த வேலையில் பிரச்சனை வந்துடும், அது நின்று போயிடும், நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்ற ஒரு யோசனை. நீங்கள் அந்த வேலையை ஆரம்பிக்காத போதே யோசிக்கும் போது அந்த வேலையை ஆரம்பிக்கவே மாட்டீங்க. அதில் பிரச்சனை இருக்குதுன்னு ஒதுங்கி போகிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் எந்த விஷயத்துலையுமே தைரியமாக ஒரு முடிவெடுக்க முடியாது, தைரியமாக ஒரு செயல் இருக்காது. ஒன்று, இதை இதை நினச்சி உங்கள் மன வருத்தம், உங்கள் அந்த பேக் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பேக்கில் இந்த வருத்தத்தை சேர்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதனுடைய வெயிட்டு கூடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றி இருக்கிற இந்த சமுதாயத்தில் நம்மளை தப்பாக எடுத்துக்குவாங்களோ, நம்மளை குறை சொல்லுவாங்களோ, அல்லது நம்மளை அப்படி நினச்சிருவாங்க, இல்லை இப்படி நினச்சிருவாங்க, நம்மளை தரம் தாழ்த்தி பார்க்குறாங்க, நம்மளை குறை சொல்கிறாங்க, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க, இல்லை அவங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு நம்ம பிரச்சனை கொடுக்கக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு ஒதுங்கி கூட போயிடலான்னு சில இடங்களில் இதுவும் உங்கள் மனது பாரத்தை ஏற்படுத்தும். அப்போ உங்கள் கையில் இருக்கிற பேக்கில் வெயிட் அதிகமாகும்போது நீங்கள் பயணிக்கக்கூடிய அந்த வேகம் குறைஞ்சிரும், பொறுமையாக தான் நடந்து போக முடியும். கையில் சுமை அதிகமாக இருக்குது, தூக்கவே முடியல, இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போது நீங்கள் அடைய வேண்டிய அந்த இலக்கை அடைய முடியாது. அதனால் உங்கள் உங்கள் மனசில் இருக்கிற சுமை, அந்த பேக்கில் இருக்கிற அந்த தேவையில்லாத குப்பைகளை நீங்கள் வெளியே வாரி போடும்போது உங்கள் கையில் இருக்கிற அந்த சுமை, உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும்போது உங்களுடைய குழப்பம் குறையணும்னா நீங்கள் வந்து சில விஷயங்களில் முடிவுகளை தெளிவாக எடுங்க. அரை மனதோடு ஒரு விஷயத்தை முடிவெடுக்காதீங்க. அதனால் இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, நான் நான் ஒருத்தவங்க என்னை குறை சொல்கிறாங்க, ஆனால் என்னுடைய கூட இருக்கிறவங்க தான், பட் இருந்தாலுமே குறை சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது நியாயமாக இருந்தால் ஏற்றுக்குங்க, தப்பு கிடையாது. அது உங்களுக்கா புரியுது, அவங்க சொல்கிறது வேஸ்ட், அது யூஸே கிடையாது. அப்போ அவங்களை தூக்கியே தூர கடாசிருங்கன்றேன். அப்படியாப்பட்ட உறவே உங்களுக்கு வேணாம். உங்களுக்கு பாரமாக இருக்கிறத தூக்கி கடாசிருங்கன்றேன். அவங்க உங்களுக்கு தேவையே இல்லை. உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறாங்கன்னா எடுத்துங்க, பயனற்ற விஷயம் உங்களுக்கும் தெரியுது. அப்போ அதை தூக்கி கடாசிட்டு உங்கள் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை சீக்கிரமாக அடையலாம், உங்களுடைய வெற்றியை நீங்கள் பெற முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன பேசுனாலுமே முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். நீங்கள் நல்ல விஷயந்தான் சொல்லுவீங்க, ஒருத்தனுக்கு நீங்கள் நல்லதுக்கு தான் அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆனால் அவங்க போகிற போக்கில் என்ன சொல்லிட்டு போவான், ஏன்னா நமக்கு தெரியாத இவர் பெரிய இவர் மாதிரி சொல்லிட்டு இருக்காருன்ற மாதிரி உங்கள் காதுபடையே பேசிட்டு போவான். அது உங்கள் மனசை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா நீங்கள் மனதளவில் பாதிக்கக்கூடிய நபர்கள். ஒரு சின்ன விஷயம் கூட ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, ஒரு குறை சொல்லிட்டா கூட உங்களால் அதை ஈஸியாக எடுத்துக்க முடியாது. அதை உங்களால் புரிஞ்சுக்க அதை அதை அனுசரித்து போகிறதுன்ற ஒரு தன்மை தான். பட் இருந்தாலும் அதை உங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியாது. இப்படி சொல்லிட்டாங்களே, நான் அவங்களுக்காக என்னென்னமோ செஞ்சுருக்கேன், போகிற போக்கில் இப்படி ஒரு குறை சொல்லிட்டாங்க, என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்கு தூக்கமே இல்லை நேற்றுலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த டைப் விருச்சகத்துக்கு அதிகமாக இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ்கிறத விட உங்களுக்காக வாழுங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்காக வாழுங்க, உங்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக வாழுங்க. மற்றவங்க என்ன சொன்னாலுமே இப்போ அது உங்களை ரியாக்ட் பண்ணும், உங்களை அது பாதிக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் பெருசாக காது கொடுத்து கேட்காதீங்க. அவங்க எதனா சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு ஒதுங்கி போயிடுறது நல்லது. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க, உங்களுடைய முயற்சியின் முன்னேற்றம் பிடிக்காதவர்கள் உங்களை திசை திருப்புறதுக்கும் உங்களை தடைப்படுத்துறதுக்கும் ஒரு விதமான வார்த்தைகளை பிரயோகம் செய்வார். அது வந்து உங்களுக்கு அது உங்கள் மனதளவில் பாதிக்கும். அதனால் அதுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்கள் சுமை குறைவாக இருந்தால் உங்களுடைய பயணம் நிறைவாக இருக்கும், வேகமாக இருக்கும், வெற்றியும் நல்லாயிருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயம் மற்றவங்க குறை சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் உங்களை உங்கள் வளர்ச்சியை உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கணுன்றதுக்கு அவங்க ஒரு முயற்சிகள் எடுப்பாங்க. அது உங்களால் உணரவும் முடியும். சார் நான் மாட்டும் என் வேலையை தான் பார்த்துட்டு போகிறேன், ஆனால் என்னை தடுக்கிறது அவங்களுக்கு ஒரு வேலையாக இருக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கும் தெரியும். ஏன்னா உங்களுடைய கஷ்டம், நீங்கள் கடந்து வந்த பாதையும் அந்த மாதிரி தான். இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு அதிகம் பேச வேணாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். முக்கியமானவங்களாக இருந்தாலுமே கூட பணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனம் அவசியம். அதனால் பல உறவுகளில் பிரச்சனை வரும். குடும்பத்திலேயே பண பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஒரு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்சால் வாக்குறுதி கொடுங்க, முடியலைன்னா முடியலைன்னு சொல்லிவிடுங்க. வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதை அதை செஞ்சு வைக்கிறதுக்காகவும் அதை முடிக்கிறதுக்காகவும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படிலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ராகு, சனி, குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே பல பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் நல்ல சுமூகமான ஒரு தனவரவு உண்டு. ஏன்னா ராகு குரு பார்வை ரொம்ப நல்லாயிருக்கும். பட் சனி பார்வை கொஞ்சம் தடைப்படுத்தும். ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் டிலே ஆகும். ஒரு இடத்துல வாங்க போகிறீங்க, இன்றைக்கி முடியல நாளைக்கு போயிட்டு வாங்கணும். ஒருத்தவங்க கொடுக்குறேன்னாங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்கறதுல கூட கூடுதல் கவனம் தேவை. மன பயத்தை முற்றிலும் விலக்கும் போது உங்களுடைய இலக்கை ஈஸியாக அடையலாம். மற்றவங்க என்ன சொல்லுவாங்கலாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆனால் மற்றவங்க பேச்சுக்கு நீங்கள் இப்போ உங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அது பிரச்சனைன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? மற்றவங்க உங்ககிட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியானதாக இருந்தால் முக்கியத்துவம் கொடுங்க, சரியற்றதாக இருந்தால் காது கேட்காம போயிட்டே இருந்துருங்க, அதான் நல்லது. ஏன்னா குறை சொல்கிற அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழி சொல்ல தெரியவே தெரியாது. ஆனால் உங்களுக்கு குறை சொல்லணுன்றது அவங்களுடைய இலக்கு, அவ்வளோதான். மற்றபடி அவங்க உங்களுக்கு வழி சொல்லணும்னு நினச்சா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா உங்களுக்கு நல்ல வழியாக சொல்லிட்டு போகலாமே, உங்களுக்கு குறைய சொல்ல தேவையில்லையே, இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் உங்களுக்கு குறை சொல்கிறது உங்களுடைய முன்னேற்றம் பிடிக்காம தான். அதனால் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அது உங்களுக்கு ஒரு விதத்தில் சுமை தான்.
பாரம் தான். அந்த பாரத்தை தூக்கி எறிங்க. அந்த குப்பையை நீங்கள் க்ளீன் பண்ணாலே உங்கள் மனசு லேசாகிடும், எல்லா விஷயத்துலையும் வெற்றி பெறலாம். அதே மாதிரி இங்கே விருச்சக ராசி என்னென்னா மற்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். நான் ஜென்யூனான ஆள், நான் ரொம்ப நீட்னஸ், என்னை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறத மொதல் விட்டு கடாசுங்க. ஏன்னா நீங்கள் தான் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க. மற்றவன்லாம் எவ்வளோ குறை சொன்னாலும் எவ்வளோ திட்டினாலும் பொய் சொல்லி பொழைச்சிட்டு போயிருக்கான். நீங்கள் பொய் சொல்ல வேணாம், உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக நியாயமாக இருங்க, அது போதும். ஏன்னா மற்றவன் சொல்கிறது தான் இப்போ உங்களை பாதிக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய முடிவுகள் செயல்கள் சிறப்பாக சரியாக இருக்கும். அது தப்பே நடந்தால் கூட சரிங்க, நீங்கள் எடுத்த முடிவு அதில் உறுதியாக இருங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் சில விஷயங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே முழுசாக மாற்றிக்கிறதும் இல்லாமல் உங்களுடைய தெளிவு இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிற கெப்பாசிட்டி இல்லாமல் போயிடுவீங்க, மற்றவங்கள சார்ந்தே போயிடுவீங்க. அதனால் மற்றவங்க உங்களை குறை சொல்கிறாங்களா, அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, எனக்கு வேலை இருக்குது, நான் என் வேலையை பார்க்கணும், என் வேலையை பார்த்தா நான் வளர்ச்சி வருவேன். அவங்க சொல்லிவிட்டு அங்கேயே இருப்பாங்க, இருக்கட்டும் அப்படின்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு நகர ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு இந்த மனக்கவலைன்றது ரொம்ப பாதிக்கும். அது இயல்பாக உங்களுடைய இளம் வயதில் இருக்கும். ஒரு நடுத்தர வயதுக்கு மேலே அனுபவப்பட்டுட்டாங்கனாவே மற்றவங்க சொல்கிறத பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏங்க அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அதை ஒரு உதாசீனப்படுத்துவாங்க. ஆனால் இளம் வயதில் அது அவங்கள ரொம்ப பாதிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அனுபவம் நிறைஞ்சவங்க, அது இளம் வயதிலே கூட அந்த அளவுக்கு அனுபவம் இருந்தால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருக்கும். அது மாதிரி தான். மற்றபடி விருச்சக ராசி இந்த காலகட்டம் மனக்கவலை கட்டாயமாக இருக்கும். அதை நீங்கள் இப்படிலாம் எதிர்கொண்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு கூடுதல் தகவல் போடலாம். மற்றபடி இது வந்து உங்களுக்கு ஆபத்து அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு விதத்தில் உங்களுடைய முன்னேற்றம் இல்லைன்னா அங்கே ஆபத்து தானே. ஏன்னா ஒரு வளர்ச்சின்றது இல்லைன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை தானே. வளர்ச்சின்றது இருக்கணும்னா உங்கள் உங்கள் மனசில் இருக்கிற அந்த குப்பை அதை அதை நீங்கள் சுத்தம் படுத்துங்க. மற்றவங்க என்ன சொன்னால் எனக்கு என்ன, அவன் சொல்லிட்டு கிடக்குறான், அவன் ஒரு டுபாகரு, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனுக்கு குறை சொல்ல மட்டும்தான் தெரியுன்ற அந்த ஒரு தெளிவு உங்களுக்குள்ளே எப்போ வருதோ அப்போ தான் நீங்கள் முன்னேற முடியும். புரியுதுங்களா? அப்போ தான் உங்களுடைய வளர்ச்சியும் இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.